வணக்கம். Mullai Tamilkoodam-த்தின் சார்பாக நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழக அரசியல் களம் சூடுபிடித்துக் கொண்டிருக்கிறது. கடந்த சில நாட்களாக நடந்த கூட்டணி தொடர்பான நிகழ்வுகளை பார்க்கும் பொழுது நமக்கே மிகவும் அசிங்கமாகவும் கீழ்த்தரமாகவும் இருக்கிறது. பொருந்தாத கூட்டணிகள் எல்லாம் இன்று ஒன்றோடு ஒன்று இந்த தேர்தலுக்காக இணைந்து நட்பு கொண்டாடுகிறார்கள், சொந்தம் கொண்டாடுகிறார்கள், பாசம் கொண்டாடுகிறார்கள். ஒரு காலகட்டத்தில் துரோகி என்றவனை இன்று நண்பன் என்கிறார்கள், ஒரு காலகட்டத்தில் நண்பன் என்றவனை இன்று துரோகி என்கிறார்கள் என்ற அளவில் வாய்க்கு வந்ததையெல்லாம் பேசிக்கொண்டு தனக்கு சாதகமாக எந்தெந்த வசனங்கள் சரியாக இருக்குமோ அந்தந்த வசனங்களை எல்லாம் பேச பழகி கொண்டுள்ளார்கள், பழகிவிட்டார்கள். TTV Dinakaran தலைமையிலான அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் வந்து என்டிஏ இந்த கூட்டணியில், பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் இணைந்திருப்பது என்பது மகா கேவலமான ஒன்று. ஏன் சொல்கிறேன் என்றால், கடந்த சில மாதங்களாக எடப்பாடியும் சரி தினகரனும் சரி ஒருவருக்கொருவர் மாறி மாறி அவதூறுகளையும் குற்றச்சாட்டுகளையும் காரி உமிழ்ந்து கொண்டிருந்தார்கள். இன்று அதையெல்லாம் மறந்துவிட்டு தன்னுடைய சுய லாபங்களுக்காகவோ இல்லது பாரதிய ஜனதா கொடுத்த நிர்பந்தத்தின் காரணமாகவோ அழுத்தத்தின் காரணமாகவோ இணைந்திருக்கிறார்கள். ஆனால் இது பொருந்தா கூட்டணி என்று இன்று உலகமே பேசுகிறது. தமிழகம் எங்கும் இதே பேச்சு தான் நிலவுகிறது. எந்த காலகட்டத்திலும் எடப்பாடி என்ற ஒரு துரோகியோடு இணைய மாட்டேன் என்று சொன்ன TTV Dinakaran இன்று அரசியலில் எது வேண்டுமான நடக்கலாம், அரசியலில் நண்பரும் இல்லை பகைவரும் இல்லை என்ற அளவில் அவர் கருத்துக்களை உதிர்த்து கொண்டிருக்கிறார். எடப்பாடியை நோக்கி அவரை மலம் போல் கருதி வார்த்தைகளை உதிர்த்த இந்த TTV Dinakaran இன்று அவரோடு இணைந்து பின்னி பிணைவது என்பது நாம் வாயாலே சொல்லத்தக்க முடியாத அளவுக்கு உள்ள நிகழ்ச்சியாகும். இந்த என்டிஏ கூட்டணியில் அதிமுக தவிர நம்முடைய பெரிய கட்சிகள் என்று சொல்வதானால் பாட்டாளி மக்கள் கட்சியின் அன்புமணி தலைமையிலான கட்சிகள், இது போன்று சில கட்சிகள் இணைந்திருக்கின்றன. ஏசி சண்முகம், பாரிவேந்தர், இதெல்லாம் சின்ன சின்ன கட்சிகள். ஜான் பாண்டியன், இதெல்லாம் வந்து நம்ம அதெல்லாம் கணக்கிலே கொள்ள வேண்டாம். தாமா நம்ம இவர் ஜி கே வாசன் தலைமையிலான கட்சி, பல்வேறு கட்சிகள், அதாவது அனாதைகளாக அரசியலில் வந்து எந்த விதமான ஆதரவும் இல்லாதவர்கள் எல்லாம் இன்று ஒன்று கூடி ஒன்றாக ஒரு பெரிய ஒரு கூட்டணியை உருவாக்குவது போன்ற ஒரு மாயத்தோட்டத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். இன்று மோடியை வரவழைத்து மதுராந்தகம், நம்முடைய தமிழகத்தில் மதுரா சென்னை அருகே உள்ள மதுராந்தகம் அருகே மிகப்பெரிய கூட்டத்தை நடத்துவதற்கு ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக சொல்ல போனால் பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் உள்ள பெரிய கட்சிகளை எல்லாம் ஏப்போட நாள் பார்த்து நாள் குறித்து கொண்டிருக்கிறது தான் அவர்களுடைய செயல்பாடுகள் காண்பித்துக் கொண்டிருக்கிறது. தமிழக பாரதிய ஜனதா தேர்தல் பொறுப்பாளர் அவர்கள் சென்னைக்கு வந்து பல்வேறு கட்சிகளை சந்தித்து கூட்டணியை உறுதி செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கூட்டணி தொடர்பான கருத்துக்களை எல்லாம் நிகழ்ச்சிகளை எல்லாம் நாம் உற்று நோக்கும் பொழுது அவர்களுக்கு இடையே எந்த விதமான இல்லை இல்லது அவர்களுக்கு எந்த விதமான கொள்கைகளும் இல்லை, நோக்கமும் இல்லை, தமிழக மக்கள் முன்னேற்றத்துக்காக எந்த நலத்திட்டங்களும் அவர்களுக்கு இல்லை. அவருடைய ஒரே ஒரு கொள்கை, ஒரே ஒரு நோக்கம், இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை, இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் இங்கே ஆண்டு கொண்டிருக்கும் இந்த நல்லாட்சியை அகற்ற வேண்டும், இந்த இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்ற ஒற்றை குறிக்கோளுடன் இவர்கள் எல்லாரும் இங்கே சுற்றி சுற்றி வருகிறார்கள், தமிழகத்தை சுற்றி சுற்றி வருகிறார்கள். இன்று மோடி வந்திருக்கிறார். அவர் வந்தவுடன் வணக்கம் என்று தமிழில் சொல்லுவார், திருக்குறளை மேற்கோள் காட்டுவார், பாரதியாரை பேசுவார், தமிழகம் உலகெங்கும் உள்ள மொழிகளை விட தமிழ்தான் சிறந்தது என்று பிதற்றுவார், எல்லாம் சொல்லுவார். எல்லாம் தேர்தலுக்காக இன்னும் என்னென்ன வகையான வார்த்தைகளை எல்லாம், வார்த்தை ஜாலங்களை, மாயாஜால வித்தைகளை எல்லாம், குரங்க குரங்கு வித்தைகளை எல்லாம் காட்ட முடியுமோ, மோடி மஸ்தான் வித்தைகளை எல்லாம் காட்ட முடியுமோ அனைத்தையும் காட்டி இந்த மக்களை ஏமாற்ற முயல்வார். ஆனால் ஒன்று சொல்லிக் கொள்கிறோம், தமிழக மக்கள் மிகவும் பொறுமையானவர்கள். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் அவர்கள் ஏதோ மௌன யுத்தத்துக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். வருகின்ற எலெக்ட் வருகின்ற தேர்தலில் இரண்டாயிரத்தி இந்த இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இந்த ஒட்டுமொத்த தமிழக விரோத சக்திகளை அடித்து விரட்ட வேண்டும் என்பதில் இந்த தமிழக மக்கள் உறுதியாக இருக்கிறார்கள், உறுதியாக இருக்க வேண்டும். ஏனென்றால் இந்த பாரதிய ஜனதா தொடர்புடைய எந்த கட்சி இந்த தமிழகத்தில் வந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தை தவிர இப்போதுள்ள சூழ்நிலையில் இப்போது நான்கு கூட்டணிகள் இருக்கின்றன. திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி, அதிமுக தலைமையிலான கூட்டணி, பெயருக்கு தான் அதிமுக தலைமை. ஆனால் அந்த அதி அந்த கூட்டணியை ஆள்கிறது, அந்த கூட்டணியை திட்டமிடுவது, அந்த கூட்டணியை முடிவு செய்வது அனைத்தும் இந்த ஆர் எஸ் எஸ் சங்கிகள் கையில் தான் இருக்கிறது. அந்த சங்கி கூட்டங்கள், இன்னொன்னு பிராமண கடப்பாறையை தூக்கி கொண்டு இப்பொழுது திரிகிறாரே ஒரு நண்பர், அந்த சீமான் தலை, அந்த சீமானுடைய கட்சி, இன்னொன்னு விசிலடிச்சான் குஞ்சுகளை வைத்துக் கொண்டு கட்சி நடத்துகிறார்களே, தற்கொலைகளை கொண்டு கட்சி நடத்துகிறார்களே அந்த தாவைக்க தலைமை விஜய் தலைமையிலான அந்த கட்சி, இப்பொழுது அந்த விசிலடித்தான் குஞ்சுகள் என்று சொல்லி சொல்லி இப்பொழுது அவர்களுக்கு உண்மையிலே விசில் சின்னம் கிடைத்து விட்டது. இனி என் தெருவெங்கும் விசில் சத்தம் உங்கள் காதை பிளக்கத்தான் போகிறது. அந்த அளவிற்கு இன்று தமிழகத்தில் தேர்தல் காலத்தில் மொத்தமாக நான்கு கூட்டணிகள், நான்கு பெரிய கட்சிகள் துணையோடு நின்று கொண்டிருக்கிறது. அதில் போட்டி என்று சொன்னால் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் அதிமுகவும் என்ற ரீதியில் தான் இப்பொழுது இருக்கிறது.
திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி நீடிக்குமானால் மட்டுமே தமிழகத்தின் உரிமைகள் நிலைநாட்டப்படும். மத்திய அரசாங்கத்தால் வழங்கப்படாமல் வஞ்சிக்கப்பட்டு கொண்டிருக்கும் பல்வேறு நலத்திட்டங்களை பல்வேறு அதாவது மத்திய அரசாங்கத்தால் இந்த தமிழக மக்களுக்கு அடுத்து என்னென்ன கேடுகளை விளைவிக்கலாம் என்று கெட்ட நோக்குடைய நோக்கங்களை எல்லாம் அடித்து விரட்ட வேண்டும் என்றால் திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான கூட்டணி வெற்றி பெற்றால் மட்டும்தான் இந்த மிகப்பெரிய ஆபத்திலிருந்து தமிழக மக்களை இந்த மண்ணையும் இனத்தையும் காப்பாற்ற முடியும். இதுதான் உண்மை. இப்பொழுது ரெண்டு கட்சிகள் மட்டும்தான், தேமு தேமுதிக, பாட்டாளி மக்கள் கட்சியின் ராமதாஸ் தலைமையிலான இரண்டு அணிகள் மட்டும்தான் முடிவெடுக்காமல் இருக்கின்றன. பெரும்பாலும் முடிவுகள் இதுதான் கூட்டணி என்று முடிவாகிவிட்டது. இந்த கூட்டணிகளை கண்டு யாரும் பயப்பட வேண்டாம். மிகவும் தெளிவான பாதையில் இந்த தமிழக அரசாங்கம் சென்று கொண்டிருக்கிறது. மக்களுக்கான நல்ல திட்டங்களை வகுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மக்கள் விரோத எண்ணங்களோடு இந்த தமிழ் மண்ணை எப்படியாவது ஆண்டு வர வேண்டும், இந்த தமிழ் மண்ணில் நிலை நிலை நின்று கொண்டிருக்கும் பல்வேறு நூற்றாண்டுகளாக நின்று கொண்டிருக்கும் சமூக நீதி கொள்கைகளை உடைத்தெறிய வேண்டும் என்ற சிந்தனையோடு கேடுகட்ட இந்த ஆர் எஸ் எஸ் விச கொடுக்குகள் நுழைந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு ஆதரவாக இன்று தமிழகத்தின் அதிமுக தலைமையிலான பிற கட்சிகள் ஆதரவளிப்பது என்பது வெக்கத்திலும் வெக்கம், கேடு கேட்டிலும் கேடு. இந்த கேட்டை நாம் தடுத்து நிறுத்த வேண்டும். தடுத்து நிறுத்துவது எவ்வாறு? நீங்கள் இந்த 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 கூட்டணிகள் எந்த எப்படியும் கூக்குரல் இட்டுக் கொள்ளட்டும். இந்த கூட்டணிகள் எந்த விதமான நோக்கமும் இல்லாத எந்த விதமான கருத்தையும் உங்கள் முன்னால் அவிழ்த்து விடட்டும். அண்டா அண்டாவாக புழுகு மூட்டையை அவிழ்த்து விடட்டும். நீங்கள் எதற்காக வேண்டியும் கவலைப்பட வேண்டாம், எதை பற்றியும் நோக்க வேண்டாம், எதை பற்றியும் நீங்கள் சிந்திக்க வேண்டாம். இந்த தமிழ் இனமும் இந்த மண்ணும் இந்த சமூக நீதியும் இந்த மண்ணில் நிலைத்து நிற்க வேண்டுமென்றால், இந்த ஜாதிய வேற்றுமைகள் அழிக்கப்பட வேண்டும் என்றால், இந்த ஒட்டுமொத்தமாக இன்று இந்தியா முழுமைக்கும் தமிழகம் தலைநிமிர்ந்து நிற்கக்கூடிய நிலைமை தொடர வேண்டும் என்றால் இப்பொழுது ஆட்சியில் இருக்கும் இந்த ஆட்சியை நாம் தொடர்ந்து ஆதரிக்க வேண்டும். அதற்கேற்ப உங்கள் மனநிலையை மாற்றிக்கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.